Hi my dear beautiful peoples in the world, good morning. அன்பானவர்களே, பிரியமானவர்களே, உலக மக்களே, எனது அன்பார்ந்த வணக்கம். இந்த வணக்கம் எதற்கு என்றால், இப்போது நம்ம இந்த கரூர் ம- மரணங்கள் இருக்கு இல்லையா, நாற்பத்தோரு உயிர்கள். இந்த நாற்பத்தி ஒரு உயிர்கள் அஹ், போய்விட்டதாக எண்ணக்கூடாது. அவர்களின் சொந்தக்காரர்கள் இராணுவத்தில் இருக்கலாம், போலீஸில் இருக்கலாம், தனியார் நிறுவனங்களில் எங்கேயா வேலை செய்யலாம், துபாயில் இருக்கலாம், எங்கே வேணாலும் இருக்கலாம். இந்த விஷயம் இதோடு முடிய போகிறது இல்லை. ரெண்டாவது இன்னொரு விஷயம்னு பார்த்தீங்கன்னாக்க, இந்த சோஷியல் மீடியாக்களில், அதாவது இன்ஸ்டாகிராமு, ஃபேஸ்புக்கு, யூடியூப், இந்த ஷார்ட்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, ஷார்ட்ஸ், ரீல்ஸ், இந்த மாதிரி உலகம் முழுக்க இந்த விஷயத்தை கொண்டு சென்றிருக்கிறார்கள். இதுக்கு முன்னால் எவ்வளவோ நெரிசல்களில் எவ்வளவோ சம்பவங்கள் நடந்திருக்குது, காலங்காலமாக நடக்குது. லைக் அத்திவரதர், அப்புறம் மகா ம், அஹ், ம- ஒருத்தர், அஹ், மகாமகம், அப்புறம் தென் திரிவேணி சங்கமம், அப்புறம் இப்படி ஏகப்பட்ட உலகம் முழுக்க நெரிசலில் இருந்தவர்கள் எனக்கு அவ்வளோ எண்ணிக்கொண்டே போகலாம், பாட்டு ஏகப்பட்ட இருக்குது. ஆனால் இந்த கரூர் சம்பவம் இந்த உலகத்தையே மாற்றி அமைத்திருக்கிறது, தலைகீழாக மாற்றிருக்கிறது. இது அவ்வளோ சீக்கிரத்தில் நிச்சயமாக முடியாது. உண்மைகள் கண்டிப்பாக, குற்றம் செய்தவர்கள் குற்றம் செய்யவில்லை என்று புலம்பிக் கொண்டிருக்கலாம். ஆனால் கண்டிப்பாக இது ஒரு நாள்ல, ரெண்டு நாளில், மூணு நாளில், ஒரு வாரத்தில் மொத்த உண்மைகளும் வெளியே வரும். ஏன்னா சம்பவம் அந்த மாதிரி, இந்த சம்பவம் மாதிரி உலகம் முழுக்க எந்த ஒரு விஷயமும் போன மாதிரி எனக்கு தெரியல. Because நான் பார்க்குறேன் அந்த ஃபேஸ்புக்கு, இன்ஸ்டா, அந்த ரீல்ஸை பாப்பா பாப்பா விஜய்க்கு ஆதரவாக எவ்வளோ மக்கள் எழுந்திருக்கிறார்கள். இந்த ஒரு விஷயத்தில் நான் அந்த டூ கே கிட்ஸை வந்து நான் கண்டிப்பாக நான் பாராட்டி தான் ஆகணும். மக்கள் ரொம்ப ரொம்ப ஆமாம் பாதிக்கப்பட்டவர்களே பேசுகிறாங்க. அந்த இறந்து போனவர்களே, அந்த குடும்பத்தில் உள்ளவர்களே வந்து விஜய் வந்து ரொம்ப நல்லவருங்க அப்படின்ற மாதிரி தான் சொல்கிறாங்க. ஸோ இங்கே சதி செயல் கண்டிப்பாக நடந்திருக்கு. அதை கண்டறிய வேண்டியது கண்டிப்பாக அரசாங்கத்தினுடைய மிக முக்கிய கடமை. இதில் கண்டிப்பாக இந்த மத்திய அரசாங்கம் இதில் தலையிடணும். சும்மா வந்து ஆமாம் ஆமாம் ஏனென்ற கேள்வி கேட்காங்க கேட்காம இங்கே வாழ்க்கை இல்லைங்க. ஏனென்ற கேள்வி கேட்காமல் இங்கே வாழ்க்கை இல்லை. அப்புறம் அதே மாதிரி நான் என்ற கர்வம் உள்ளவன் கண்டிப்பாக வாழ்ந்தது கிடையாது. உண்மை தூங்குவதும் இல்லை. என்னது உண்மை தூங்குவது இல்லை. பொய் அதே மாதிரி ஓங்குவதும் இல்லை. பொய் கண்டிப்பாக அழியும், பொய் கண்டிப்பாக அழியும், பொய் கண்டிப்பாக அழியும். அதற்கு முக்கியமாக மறுபடியும் மீண்டும் மீண்டும் இந்த விஷயத்தில் மக்களாகிய நீங்கள் அக்கறை மேற்கொள்ளுங்கள், உண்மையை கண்டறிய உதவுங்கள்.